ரூ. 5 சொன்னாங்களா? அந்த புட்டு வாங்கினேன். அதை கூட சாப்பிடலாம் அப்படின்னா அவன் தூங்கவே மாட்டேங்கிறான். நம்ம விரித்து வச்சுட்டோன்னா அதை ஃபுல்லாக வீடெல்லாம் செதறி விட்டுருக்கான். ஐயோ பாவம், பாட்டு பாட தெரியல. பாட்டு பாடுவேன். வெரி நைஸ் தங்கம், thank you. Like done. தம்பி தூங்குன மாதிரி இருக்கு, தூங்காத மாதிரி இருக்கு. சிந்து ஆட்டிக்கிட்டு இருந்தா கண்ணை மூடுறான், இல்லாட்டி முழிச்சிருந்தான். ஆமாம், வேலை செய்யணும், வீட்டு வேலை. Voice very nice hi. கேழ்வரகு புட்டா? அது என்ன புட்டுன்னெல்லாம் கேட்கல. 15 30 60ன்னு இருக்கு, எப்படி? அது இல்லை, ஜாயின் பட்டனில் போயிட்டு மேலே இப்படி இது இப்போ ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா மெம்பர்ஷிப்புன்னு வரும். அதில் ஒன்று 159, அப்புறம் 399, 1199ன்னு இருக்கும். நீங்கள் சொல்கிறது சூப்பர் ஸ்டிக்கரு. ஸோ க்யூட் கேர்ள் தங்கம், நன்றி, thank you. Anand hi. அப்படியா? பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நான் சென்னை. மதுரை எங்கு? நான் வாடிப்பட்டி. காலையிலேயே ஆட்டினா தான் தின்ன முடியும், பாத்திரம் தேய்க்க முடியும். குமிஞ்சு போய் கிடக்கு, காமிக்கிறேன் பேக் கேமராவில். பண்ணுறேன் B Suresh. Challenge video. Cameraman தான் ஆள் இல்லை. எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? கூந்தலை முன்னாடி விடுங்க. கூந்தலை முன்னாடி விடுறதுக்கெல்லாம் கூந்தல் இல்லை. வெங்கட் இருந்தார், போயிட்டாரு போல. கே வெங்கட். லைக் டன் அக்கா, thank you thank you. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கேமராமேனாக வரட்டுமா? வாங்க. Thank you Shankar. உங்களுக்கு வேலை இல்லையா? இருக்குது. கலருதுப்பா. நல்லா இருக்கேன் அக்கா. ஒரு நிமிஷம் இருங்க, ஒரே ஒரு நிமிஷம் இருங்க. தாய் தலை. Thank you. இந்த வரேன். கண்ணமுடு கண்ணமுடு கண்ணமுடு.
கண்ண மூடு. விஎம்எஸ் ஹாய். திருநெல்வேலிக்காரன் வாங்க வாங்க, வணக்கம். அக்கா, உங்கள் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் ஆகுது எப்படின்னா, சப்ஸ்கிரைப் பண்ண போகிற இடத்துக்கிட்ட ஜாயின் பட்டன் இருக்கும், அதை தொட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். தலை எப்படி இருக்கீங்க? King hi. அட போங்கடா அப்படின்ற மாதிரி தான். கொஞ்சம் பேசாமல் தூளி ஆட்டுங்க. தூங்கிடுவான். அவனுக்கு தூளி ஆட்டுறதுங்காட்டி நம்ம பேச்சு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதே வந்து ஆர்ஆர் பாடின மாதிரி, தாலாட்டு பாடின மாதிரி. மெம்பர்ஷிப் லைவ் இருக்குதா சூர்யா? நீங்கள் பல முறை கேட்டுட்டீங்க, நீங்கள் ஜாயின் பண்ணலை, அதனால் நீங்கள் அதை பற்றி கேட்க வேண்டாம். பளிச்சுன்னு இருக்கா? கம்மல் மாற்றிருக்கேன், அதனால கூட அப்படி தெரியலாம். வேற கம்மல் மாற்றினேன். நேற்று ஒரு ஃபங்க்ஷன் போனேன். இல்லை தங்கம், சாப்பிடல. ஹாய் ஹரி ஹாய். இன்னும் சமைக்கலை, அதுக்காக தான் தூங்க வச்சுக்கிட்டு இருக்கேன். தூங்க மாட்டேங்கிறான். ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன் நான். சமைக்கணும், பாத்திரம் தேய்க்கணும் அப்படின்ட்டு. எனக்கு முதல் சோறு தான் ஆகணும். பசிக்கு, ரொம்ப பசி. ஜாயின் பண்ணிட்டு தான் பார்க்கணும். Hi, good morning. உங்களால் முடிஞ்சிச்சு, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சூப்பர் ஸ்டிக்கர் பண்ணுங்கள் தங்கங்களா. விருப்பம் இல்லாட்டி பண்ணாதீங்க.